வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் ஒரு விதம், இதெல்லாம் பல விதம் நாம் பார்க்க போறோம். அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கார்த்தி இருக்காங்களா, அவன் மைண்டை எவ்வளவு பிரெயின் வாஷ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பிரெயின் வாஷ் பண்றான் நம்ம அஞ்சலி. அஞ்சலி மாதிரி ஒரு கேடு கெட்ட பொண்ணை எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. ஏன்னா ஒரு குடும்பத்தை எப்படி அழிக்கணும், ஒரு குடும்பத்தை எப்படி காக்கணும் அப்படின்றதுக்கு உதாரணம் இலக்கியா வந்து ஒரு குடும்பத்தை காக்கிற பெண்ங்க. ஆனா அஞ்சலி அப்படியே ஆப்போசிட். ஒரு குடும்பத்தை எப்படி அழிக்கணும்னு கத்தணும்னா அது அஞ்சலி கிட்ட இருந்து கத்தலாம், ஒரு குடும்பத்தை காக்கிறது இலக்கியா கிட்ட இருந்து கத்தலாம். நேர் மாதிரியும் இருக்கும், எதிர் மாதிரியும் இருக்கும். ரெண்டுத்துமே வாழ்க்கையில புரிஞ்சுக்கணும். அப்பதான் வாழ்க்கையில எல்லாத்தையும் ஒரு பக்கம் சகஜமா எடுத்துக்கிட்டு போக முடியாதுங்க. ஒரு விஷயத்த மட்டும் புரிஞ்சிருந்தா எல்லாரையும் ஒரே தருணமா தான் நம்ம பார்ப்போமோ, ஒரே விதத்துல தான் நம்மளுக்கு புரியும். அதை வச்சு நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒருத்தரோட கருத்து கணிப்பு எதுவுமே நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது. சரி, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க தானே கார்த்திக்கு போன் பண்றாங்க. கார்த்தி என்னாச்சு, அஞ்சலி என்னாச்சு, டாக்டர் என்ன சொன்னாங்க? எதுவும் இல்ல பிரச்சனை, வீட்டுல ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி பிரச்சனை வந்துனே இருக்குது, வீட்டுல பிரச்சனை இல்லாத நேரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே இருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல எல்லாமே சரியாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்ல, சரி கார்த்தி இப்பதான் எனக்கு உயிரே வந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதே சமயத்துல நம்ம ஜானியும் கேக்குறாங்க, எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு, எதுவும் பிரச்சனை இல்லை. ஆனா ஃபர்ஸ்ட் வந்த டாக்டர் வந்து அஞ்சலி வயித்துல குழந்தை இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருந்தாங்க. ஆனா இருந்தாலும் அவங்க வந்து இன்னொரு டாக்டர் வந்ததும் அவங்கள அமுச்சு விட்டாங்க. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்னும் புரியல, எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாவே இருக்கு, ஒரு கிளாரிட்டி எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கார்த்தி மனம் உடைச்செல்லாம் நம்ம கௌதம் கிட்ட பேசினாங்க. கௌதம் வந்து ஒரே வார்த்தை தான் சொல்றாங்க, உனக்கு நம்பிக்கையான ட்ரஸ்டான ஒரு டாக்டர் இருப்பாங்க, அந்த டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் நீ காட்டு, அவளுக்கு தெரியாம, அப்போ எல்லா உண்மையும் தெரிய வரும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை யோசிச்சு பார்த்துட்டு சரி ஓகே நீ சொல்றது கரெக்டா தான் இருக்கு, இதை வந்து நான் ட்ரை பண்ணி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ஒரு பக்கம் முடிவுக்கு வராரு. இந்த விஷயம் அஞ்சலிக்கு தெரிஞ்சா அஞ்சலி கோவப்படுவா, தெரியாம தான் நம்ம பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸா யாருக்கும் தெரியாம கூட்டிட்டு போலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் யாருக்குமே தெரியாம அந்த டாக்டர் கிட்ட இன்ட்ரோ கொடுக்குறாங்க. இன்ட்ரோ கொடுக்கறதோட மட்டும் இல்லாம கரெக்டா எதுக்காக இங்க வந்தா எதுவுமே சொல்லாம இந்த மாதிரி அனிமூன் போறோம், அனிமூன் போறதுக்கு ஃபுல் செக்அப் எடுக்கணும், அந்த ஃபுல் செக்அப் நார்மல் குழந்தைக்கு எதுவும் ஆகாம நார்மலா மத்தபடி பாடி செக்அப் எடுப்பாங்க, இதுல எதனா நோய் இருக்கா தொற்று இருக்கா அந்த மாதிரி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டது ஓகே பரவாயில்ல நம்ம ஜாலியா அனிமூன் சுத்திட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ஆசைப்பட்டு செக்அப்க்கு ஒத்துறாங்க. செக்அப்ல எல்லாமே ஸ்கேன் பண்ணி வயிற்றுல குழந்தை எதுவுமே இல்லை, இவங்களுக்கு குழந்தை இருக்கிற பாக்கியமே இல்லை அப்படின்ற உண்மை எல்லாமே தெரிய வருது. இதை தெரிய வந்ததும் ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னடா இது இந்த மாதிரி எல்லாம் விஷயம் இப்படி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு பக்கம் ட்விஸ்ட் ஆயிடுச்சு. இதுக்கு மேல ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் நிலைமையில நின்று இருக்காங்க. இதுக்கப்புறம் எதனா நடக்குமா நடக்காதா, பிரச்சனை வருமா வராதான்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. கருத்து கணிப்பா தான் எதா இருந்தாலும் சொல்ல முடியும். எந்த நேரத்துல எப்படி வேணாலும் மாறலாம். அந்த டாக்டர் இவ்வளவுதான் நல்ல டாக்டர் இருந்தாலும் நம்ம அஞ்சலியோட சூழ்ச்சி வலையில யாரா இருந்தாலும் அஞ்சலி அசால்ட்டா விழ வச்சிருவாங்க. அந்த அளவுக்கு அஞ்சலி கிட்ட திறமை இருக்குங்க. ஏன் நம்ம இலக்கியாவுக்கே எல்லா விஷயம் தெரிஞ்சு, ஆனா இருந்தும் தெரிஞ்சு வச்சுன்னு இருந்தோம் ஒரு விஷயத்தையும் அவங்களால நிரூபிக்க முடியல. எல்லாமே எதனா ஒரு தடங்கள் வந்து எல்லாத்தையும் ஒரு பக்கம் அஞ்சலி புறக்கணிச்சுட்டு போயிட்டே இருக்கா. அந்த மாதிரி தான் இப்பயும் நடக்கும்னு சொல்லிட்டு நான் கருத்து கணிப்பில் சொல்றேன். உங்களுக்கும் ஒரு கருத்து கணிப்போம், அது என்னவா இருக்கும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிவிட்டு போங்க. சோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம்.